Hello guys, welcome back to my channel Supriya Saravanan. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்திருப்பேன், த்ரெட் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிட்டு பீடு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் த்ரெட் ஒர்க்கு இருக்காது அப்படின்ட்டு. இப்போ கடைசியில் வரும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, த்ரெட் வச்சு சில்க் த்ரெட் வச்சு மூணே மூணு ஒர்க் மட்டும் வரும். அது எப்படி வருது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போது இதுக்கு நம்மளுக்கு வந்து ஆரி ஒர்க் நீடில் தேவைப்படாது. நார்மல் நீடில் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி பாக்ஸ் இருக்கும். பாக்ஸ் வாங்குறவங்க பாக்ஸ் வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா தனியாக ஊசி மட்டுமே இருக்கும். அதை கேட்டு அந்த காது பகுதி கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம நிறைய ஸ்டாண்ட்ஸ் எடுத்தோன்னா அதில் கோர்க்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். பெருசாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஈஸியாகவும் யூஸ் ஆகும், நிறைய ஸ்டாண்ட்ஸ் எடுக்கும்போதும் நம்மளுக்கு யூஸ் ஆகும். அதுக்காக தான் இப்போ இந்த மாதிரி ஹெம்மிங் பண்ணுறதுக்கு சின்ன ஊசியெல்லாம் எடுப்போம் இல்லையா, அதில் வந்து ஒரு நூல் ஸ்வீயிங் நூல் எடுத்துகிட்டு ஒன்று எடுத்துகிட்டு கீழே கொண்டு வந்து முடிச்சு போடும்போது நம்மளுக்கு ரெண்டு நூலாக கிடைக்கும். அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு நூல் அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ, இப்போ இதுதான் என்னோடய லென்த்துனா இப்படியே மடித்து இந்த இடத்துல வந்துட்டு இப்போ எனக்கு ரெண்டு ஸ்டாண்ட்ஸ் கிடச்சிருக்கா, இதவே திரும்பி இந்த இடத்துக்கு கொண்டு வந்து மூணு, இப்போ மறுபடியும் இங்கே ஸ்டார்டிங் பாயிண்ட் வரும் நாலு, இப்படியே மாற்றி மாற்றி வரும். மாற்றி மாற்றி வந்துட்டு இந்த ஒரு லென்த்தாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க இந்த இது ஃபுல்லாமே. இப்போது இந்த வந்து நம்ம இந்த நீடில்ல கோர்க்குறோம். கோர்த்து இழுக்கும்போது இங்கே இருக்கிறது நாலு இருக்குன்னா இங்கே வரும்போது எனக்கு நீடில்ல கோர்த்து கீழே முடிச்சு போடும்போது எட்டாக வரும். நம்ம அந்த மாதிரி தான் இப்போ பண்ண போகிறோம். நான் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இருக்குது த்ரெட்டு, இதுலேருந்து வர்ற நூல் வந்து இங்கே இருக்குது. இது இதோடு சேர்த்து ஒன்று ரெண்டு, இதில் ரெண்டு இருக்குது நாலு, இதில் ரெண்டு இருக்குது ஆறு. தெரியுதுங்களா உங்களுக்கு? இருங்க ஜூம் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா என்கிட்ட எத்தனை ஸ்டாண்ட்ஸ் நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ரெண்டு, இது ரெண்டுலேயும் ரெண்டு ரெண்டு இருக்குது. அப்போ நாலு ரெண்டு ஆறு ஸ்டாண்ட்ஸ் நான் எடுத்திருக்கேன். இப்போ நான் இதை நீடில்ல இப்போ கோர்க்கும்போது எனக்கு பன்னெண்டு ஸ்டாண்ட்ஸ் கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே நான் நீடில்ல கோர்க்க போகிறேன். பார்த்தீங்கன்னா நான் இந்த லென்த்துக்கு எடுத்திருக்கேன், ஒரு ரெண்டு முழம் அளவுக்கு எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து இப்படியே நான் இந்த நீடில்ல கோர்த்து, நீங்கள் இப்படி கோர்க்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கூட நம்ம ஜாயிண்ட் ஆகியிருந்த ரெண்டு காட்டினேன் பார்த்தீங்களா, அது எல்லாம் ஒன்றா வந்திருக்கும் அந்த பக்கம். அதை வந்து அப்படியே நீங்கள் நீடிலுக்குள்ளே விட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே கோர்த்துடலாம்.
அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி கோர்த்துட்டு இந்த எண் எட்ஜஸையும் நம்ம இந்த சைடு ஒரு முனி இருக்கு இல்லையா, இதையும் சேர்த்து நம்ம எண்ணாட் ஒரு முடிச்சு போட்டுக்கிறோம். எண்ணாட்டில் ஒரு முடிச்சு போட்டு எடுத்துக்கிறோம். ரெண்டையும் சேர்த்து வச்சு நம்ம நார்மலாக எப்பயும் எப்படி முடிச்சு போடுவோமோ, ஸ்விங் த்ரெட்லலாம் நம்ம போடுவோம் இல்லையா, இதுக்கே இதுலையே நம்ம போட்டிருப்போம். அந்த மாதிரி இப்படி சுற்றி இப்படி தள்ளினீங்கன்னா முடிச்சு விழுந்துடும். அந்த மாதிரி இதை விட பெருசு வேணும்னா இன்னொரு சுற்றி சுற்றி நீங்கள் இழுத்தீங்கன்னா முடிச்சு வந்துடும். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம எடுத்து நீடியில் நேராக கொண்டு வந்துக்கலாம். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா தெரியும், ஊசி கோர்த்தாச்சு. எல்லா நூலும் சமமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கீழேருந்து குத்தி எடுக்கும்போது ரொம்ப தள்ளி வரக்கூடாது.
இந்த வீடியோ நல்லா புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் இதை வச்சு எப்படி நம்ம ஒரு டிசைன் போடுறது, ஃப்ரெஞ்ச் not போடுறது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம வீடியோஸ் போட்டோன்னே நோட்டிஃபிகேஷன் வர ஆரம்பிச்சிடும். Thanks for வாட்சிங்.